பாரம்பரிய உணவுகள் அனைத்தும் உடல் நலனுக்கு உகந்தவை. நம் முன்னோர் உண்ணக்கூடிய ஒவ்வொரு வேளை உணவும் நோய் வருமுன் காப்பதில் மிகச் சிறப்பாக பணியாற்றக்கூடியவையாக இருந்தன. அது காலை நேரத்து தேநீராக இருந்தாலும் சரி, மாலை நேரத்து சிற்றுண்டியாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு விதமான மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கும். நம்மை சுற்றி என்னென்ன விளைகின்றனவோ அவற்றை சமைத்து சாப்பிட்டால் பிரச்சனை எதுவும் ஏற்படுத்தாது என்பதை நினைவூட்டவும், மீண்டும் பாரம்பரியத்தை நோக்கி நம்மை இழுத்துச் செல்லவும் மிக சாதாரணமாக கிடைக்கும் இலை, பூ, காய், கிழங்குகளை எப்படி சமைத்து சாப்பிடுவது என்று கூறுகிறார் சென்னை சைதாப்பேட்டையைச் சேர்ந்த சீதாலட்சுமி அவர்கள். இன்றைய நம் வீட்டில் மருந்தகம் நிகழ்ச்சியில் சீதாலட்சுமி அவர்கள் சொல்லும் மருத்துவ குணம் நிறைந்த எளிய உணவுகள் பற்றி பார்ப்போம்.
வணக்கம். பாரம்பரிய உணவு வகைகள் நிறைய செய்முறைகளை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அதில் இன்றைக்கி நம்ம செய்ய பார்க்க போகிறது வந்து கொத்து பசலை, சிலோன் பசலை, செடி பசலைன்னு சொல்லக்கூடிய ஒரு கீரை சூப்பு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கீரை வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகு செடியாக தான் நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருப்போம். இது கீரைன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. இதோடைய பூக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தாமரைப்பூ கலர்லேயும் ரோஜா கலர்லேயும் கலந்த ஒரு ஒரு கலரில் இருக்கும். அந்த கலரை பார்த்தோன்னே நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், இது வந்து கொத்து பசலை கீரை அப்படின்னு சொல்லிட்டு. சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான பேரை சொல்லுவாங்க. இதில் செய்யக்கூடிய ஒரு சூப் வகையை நம்ம பார்க்க போகிறோம். இந்த தண்டு, கீரை, இந்த இலை ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நம்ம சூப் செய்ய போகிறோம். இந்த கீரைனாவே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், கீரை வகைகள் எல்லாமே நம்மளுக்கு எலும்பு சக்திக்கு ரொம்ப நல்லது, ரத்த சோகைக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு. அதே மாதிரி மூல சம்பந்தமான வியாதிகளுக்கு கீரைகள் எப்பவுமே ரொம்ப நல்ல உதவியாக இருக்கும். இந்த பசலைக்கீரை வந்து கொஞ்சம் கொழகொழுப்பு தன்மை அதிகமாக இருக்கும் இந்த பசலைக்கீரை வகைகள் எல்லாத்துலேயுமே. இது வந்து நம்மளோட எலும்பு அந்த லூப்ரிகேஷன் இருக்கு இல்லையா, நம்ம கையை காலை ஆட்டுறது, அந்த சக்திக்கு வந்து இந்த அந்த லூப்ரிகேஷனுக்கு இந்த பசலைக்கீரை வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு இந்த கீரை எப்படி சூப் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்களுக்கு நம்ம போயிடலாம். கொத்து பசலைக்கீரை பொடிது பொடிதாக அரிந்தது, மிளகு ஜீரக பொடி, கேழ்வரகு மாவு, தக்காளி சிறிது சிறிதாக அரிந்தது, இஞ்சி சிறிது சிறிதாக அரிந்தது, ஒரே ஒரு பல் பூண்டு சிறிது சிறிதாக அரிந்தது, கொத்தமல்லி தழை, இந்துப்பு தேவையான அளவு. கொத்து பசலை, சிலோன் பசலைன்னு சொல்லக்கூடிய அந்த கீரையோட சூப் நம்ம எப்படி பண்ணுறதுன்றது பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு மூணு டம்ளர் தண்ணி நான் ஊற்றிருக்கேன். ஒரு மூணு கப் சூப் வர மாதிரி ஊற்றிருக்கேன். அதுக்கு ஒரு ஒரு செடியில் இருக்கக்கூடிய இலைகள், அந்த தண்டை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதை முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற அந்த பசலைக்கீரையோட இலைகளை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து இந்த தண்ணியில் நம்ம சேர்த்துடலாம். இதோட சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இது நல்லா கொஞ்சம் குழைவாக வேகணும். இப்போ வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு, நல்லா வேகட்டும் இது. சில பேர் வந்து பொடியாக செய்கிறத விட இந்த மாதிரி கீரைகளை வந்து உடனே பறித்து உடனே செய்யும்போது அதோடைய மருத்துவ குணம் வந்து அப்படியே அழியாமல் அப்படியே இருக்கும், நம்மளுக்கு பசுமை மாறாமல் இருக்கும். இதை ரொம்பவும் ரொம்ப வேகவும் வைக்க வேண்டாம், பச்சையாகவும் நம்ம கொதிக்காமல் சாப்பிட வேண்டாம். அந்த வகையில் இது கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த நேரத்தில் கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான அளவு வந்து இந்துப்பு இதில் சேர்த்துக்கலாம். அதோட இந்த உப்போடு சேர்ந்து கொஞ்சம் வேகணும். இப்போ இந்த கேழ்வரகு மாவு வந்து நான் எடுத்திருக்கேன். பொதுவாகவே சூப்புன்னா ஒரு மாதிரி ரசம் மாதிரியும் இல்லாமல் நல்லா திக்காக குழம்பு மாதிரியும் இல்லாமல் ஒரு மீடியம் கன்சிஸ்டன்சிக்கு வரத்துக்கு எதேதோ பண்ணுவாங்க, கெமிக்கல்ஸ் போடுவாங்க, எதேதோ சோள மாவெல்லாம் போடுவாங்க. நான் வந்து கேழ்வரகு மாவு சேர்த்துருக்கேன். ஏன் கே பர்டிகுலராக ஏன் கேழ்வரகு மாவு அப்படின்னா, கீரைகளோடு எப்பயுமே கேழ்வரகு சேர்க்கும் போது ரெண்டுத்தோட நல்ல குணங்களும் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் சூப்புக்கு எந்த இடத்துல நீங்கள் சூப்பை பயன்படுத்தினாலும் நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கேழ்வரகு மாவு ஊற்றிட்டீங்கன்னா அந்த சூப்போட குவாலிட்டியும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும், ஹெல்த்துக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு கேழ்வரகு மாவு கையில் அவைலபிலிட்டியில் இல்லை அப்படின்னா நீங்கள் பொட்டுக்கடலை மாவு வந்து பொடி பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. பொட்டுக்கடலை மாவும் உங்களுக்கு நல்ல அந்த சூப்புக்கு அந்த கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வரும். இல்லை அதுவும் இல்லை அப்படின்னா உளுத்த மாவு, இந்த உளுத்தம் பருப்பை வந்து நல்லா வறுத்து நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் உங்களுக்கு அந்த சூப் கன்சிஸ்டன்சி கொடுக்கும். மூணுமே உங்களுக்கு ரொம்ப நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது சோள மாவை கம்பேர் பண்ணும்போது. இல்லை நீங்கள் சிகப்பு சோள மாவோ இல்லை அந்த முத்துச்சோளம்னு சொல்லக்கூடிய அந்த சோள மாவை கூட நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை கம்பு மாவு வச்சுக்கலாம். மூணுமே அந்த கலரும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி அந்த குணமும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
எந்த மாவாக இருந்தாலும் தனியாக கொஞ்சம் மாவை போட்டுட்டு தண்ணியை ஊற்றி கலக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த சூப்பில் சேருங்க. ஏன்னா நம்ம வெந்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு மாவை போடும்போது என்ன ஆகும்னா அடியில் போய் அப்படியே நின்றுடும். அப்புறம் அந்த சூப்பை கலக்கும் போது கட்டி கட்டியாக நிற்கும். அந்த மாதிரி இல்லாமல் தனியாக ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அந்த மாவை போட்டு ஃபஸ்ட்டு அந்த லிக்விடாக கரைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த சூப்பில் நீங்கள் சேர்க்கலாம். இப்போ நம்ம அந்த சூப்பில் இந்த கேழ்வரகு மாவை நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த கலர் எப்படி இருக்குது பாருங்கள், உங்களுக்கு அருமையாக இருக்கும். இந்த தக்காளியோட சிகப்பு கலரு, இந்த பசலைக்கீரையோட பச்சை, இஞ்சி பூண்டோட அந்த மஞ்சள் கலர், இந்த கேழ்வரகு மாவோட கலர் எல்லாமே சேர்ந்து அருமையான ஒரு கலராக வரும். இந்த மாதிரி பார்த்தா தான் குழந்தைங்க வந்து இதை சூப்பு அப்படின்னு சொல்லி நம்புவாங்க. இந்த வகையில் நம்மளுக்கு சிலோன் பசலை சூப் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி கொடுக்கக்கூடிய ஒரு சூப் வகை. நிஜமாவே நீங்கள் கொடுத்து பாருங்கள். இதே காம்பினேஷனில் இதே மாதிரி ப்ரிப்பரேஷன் மெத்தடில் நீங்கள் செ செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக இன்னும் கேட்பாங்க. அப்போ வந்து நம்ம அடுத்த நாள் செய்யும்போது கீரையை மாற்றி போட்டு ஒரு நாள் மணத்தக்காளி, ஒரு நாள் வந்து வேறு வேறு கீரைகளை போட்டு கூட நம்ம இதே மாதிரி சூப் நம்ம செய்யலாம். அந்த கலர் காம்பினேஷனும் அப்படியே இருக்கும். இந்த வகையில் இந்த உடலுக்கு இன்னும் பலமும் சக்தியும் தெம்பும் கொடுக்கக்கூடிய நம்மளுக்கு கேழ்வரகோடு சேர்ந்த ஒரு மருத்துவ குணமும் சேர்ந்த ஒரு பசலைக்கீரை, சிலோன் பசலைக்கீரை சூப் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம இதை மல்லித்தழை போட்டு நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இதை வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சிலோன் பசலைக்கீரை சூப் வந்து நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய மகள் சக்தி வந்து சொல்லுவாங்க. சாப்பிட்டு பாரு.
ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலி வந்து சூப்னாலே வந்து ரொம்ப கெமிக்கல்ஸ்லாம் போட்டு வந்து செய்வாங்க. பட் இது வந்து இது ஆர்கானிக்காக இருந்தாலுமே வந்து அம்மா எனக்கு நல்லதுக்காக செஞ்சு கொடுக்குறாங்க. நல்லாயிருக்கு.
பவழமல்லி இலை குடிநீர் எப்படி செய்யறதுன்றது நம்ம பார்க்க போகிறோம். இந்த பவழமல்லி இலைகளுக்கு வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அந்த பூக்களுக்கும் இருக்குது, இலைகளுக்கும் இருக்குது.
இந்த இலைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான காய்ச்சலாக இருந்தாலும் சரி, இந்த சீசனலில் வர்றது இல்லை இந்த மாதிரி இப்போ நிறைய வைரஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த காய்ச்சலில் கூட இந்த குடிநீரை வந்து தாராளமாக நம்ம போட்டு குடிக்கலாம். மருத்துவ முறைகள் செய்துக்கோங்க, இருந்தாலும் கூடவே இந்த மாதிரி செய்யறது வந்து நம்மளுக்கு உடலுக்கு வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் நம்மளுக்கு நிறைய பண்ணி கொடுக்கும். அதிகப்படியான உடல் உஷ்ணம், அதனால தான் நம்மளுக்கு காய்ச்சலே வருது. அந்த அதிகப்படியான உஷ்ணம், அதே மாதிரி எலும்புகளில் வரக்கூடிய பாதிப்புகள், ஏன்னா இந்த மாதிரியான வகைகள் வைரஸ் காய்ச்சல் வந்து உடல் கை கால் வலி, அதே மாதிரி இரண்டு எலும்புகளுக்கு நடுவில் இருக்கிற அந்த மஜ்ஜையில் போயிட்டு அந்த இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் உட்காந்துக்கிறதுனால அதில் ஏற்படக்கூடிய வலிகள், அதுக்கப்புறம் தேய்மானம். அந்த வயதானவர்களுக்கு நாங்கள் சித்த வைத்தியர்களை எல்லாம் சந்திக்கும் போது அவங்க சொல்கிறது வந்து எலும்பு தேய்மானம் வராமல் இருக்கிறதுக்கும் எலும்பு தேய்மானத்தில் இருக்கிறவங்களுக்கும் வந்து இந்த தேநீர் வந்து ரொம்பவே நல்ல சிறப்பான ஒரு மூலிகை மருந்து, உணவே மருந்துன்ற வகையில் இது பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட அம்மாவுக்கெல்லாம் இது வந்து வாரத்தில் இரண்டு நாள் இந்த குடிநீர் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. என்னோட வீட்டு தோட்டத்துலேயும் இது வந்து நான் போட்டிருக்கேன். இந்த இது கட்டாயமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மரமா மரமாக இருக்கும் இது. அந்த வகையில் இது எல்லா விதமான கால்சியம் குறைபாடுன்னு சொல்லக்கூடிய எலும்பு தேய்மானம், எலும்பு சம்பந்தமான, ஏன்னா எலும்பு ச வச்சு தான் உங்களுக்கு ரத்த உற்பத்தி அப்படிங்கிற ஒன்று நடக்குது. எலும்பு எந்த அளவுக்கு நல்லா எனர்ஜியாக இருக்குதோ அதுலேருந்து தான் நம்மளுக்கு ரத்த உற்பத்தி அப்படிங்கிறது நடக்குது. ஸோ அந்த வகையில் எலும்பு சம்பந்தமான எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும், வைரஸுக்கு நிறையா விதமான எல்லா விதமான வைரஸுக்கும் ஒரு ப்ரிவென்டிவ் மெடிசனாக இதை நம்ம உணவே மருந்துன்ற வகையில் நம்ம இதை பயன்படுத்தலாம். இந்த இலையில எப்படி குடிநீர் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த இலைகள், இந்த மீடியம் சைஸ் இலைகளை வந்து ஒரு மூணு ஒரு மூணு டம்ளர் தண்ணிக்கு ஒரு மூணு இலைகள் நீங்கள் போட்டுக்கலாம். மூணு பேர் இருக்கீங்கன்னா மூணு இலைகள் போட்டுக்கலாம். இதை எப்படி செய்யறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. ஒரு மூணு டம்ளர் தண்ணி வந்து இந்த பாத்திரத்தில் ஊற்றிருக்கேன். அப்போது அடுப்பை பற்ற வச்சுக்கலாம் நம்ம. இதில் வந்து இந்த மீடியம் சைஸ் இலைகள், பவழமல்லி மரத்தோட இலைகளை வந்து ஒரு மீடியம் சைஸ் இலைகள் மூணு எடுத்திருக்கேன். மூணு டம்ளர் தண்ணிக்கு மூணு இலைகள், உங்களோட விருப்பம்தான். முதல்ல ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கொஞ்சம் செஞ்சு பார்க்குறீங்கன்னா ஒரு ரெண்டு இலை இந்த பவழமல்லி இலைகளை வந்து நம்ம கோயில்களில் பார்த்துருப்போம். பழைய கால வீடுகளில் நிறைய பேர் வச்சுருந்துருப்பாங்க. எங்கள் பாட்டி வீட்டிலலாம் இருந்திருக்கு. நம்ம எதேதோ க்ரீன் டீ கண்ணுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு கம்பெனியில் நம்ம வாங்குகிற தேநீர்களை விட நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய இலைகளை, மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச இலைகளை வந்து நம்ம தினமும் நம்மளோட உணவில் பயன்படுத்துறது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நம்ம இதுக்கு இந்த பூவெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாமிக்கு போட்டு நம்ம பார்த்துருப்போம், இந்த இலைகளை பார்த்துருப்போம். மற்றபடி இதோட மருத்துவ குணம் தெரியாது. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையில இருக்கக்கூடியவங்க தான் மட்டும்தான் இந்த மாதிரி உணவு வகைகளை சாப்பிடணும், இந்த குடிநீர்லாம் குடிக்கணும் அப்படின்ற அந்த கருத்தை விட நம்ம வராமல் இருக்கிறதுக்கு எலும்பு தேய்மானம் இப்போலாம் முப்பத்தஞ்சு வயசுலேயே போன் டென்சிட்டி அது இதுன்னு ஏதோ ஃபேஷனாக நம்ம ஒரு நோய்கள் வந்து நம்ம நிறையா சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அந்த காலத்தில் இதோட இந்த மரத்துக்கு அடியில் உட்காந்துருக்கும் போதே இதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த காற்றே வந்து அவ்வளோ மருத்துவ குணம் நிறைஞ்சதா இருக்கும். அதனால தான் கோயில்களில் இருக்கக்கூடிய பிரகாரங்களை சுற்றி வரும்போது மருத்துவ குணம் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி குடி குடிநீர்லாம் நம்ம பயன்படுத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா எலும்பு தேய்மான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாற்பதுக்கு அப்புறம் வரக்கூடிய முட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இது ஒரு மருந்தே உணவாக வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இந்த மாதிரி ஒரு தேநீரை வெறும் தண்ணியாக நம்ம குடிக்கிறத விட இந்த மாதிரி ஒரு மூலிகை தண்ணியாக குடிக்கிறது வந்து ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இந்த கொதி வரும்போது நம்ம ஒரு சிட்டிகை மிளகு ஜீரகத்தை வந்து நான் எப்பயுமே ஒரு ஈக்குவலாக நம்ம வறுத்து எடுத்து பொடி பண்ணி வச்சுருப்பேன். இந்த கொதி வந்த உடனே ஒரு தேவையான அளவு அந்த காரம் உங்களுக்கு தேவையான அளவு மிளகு ஜீரக பொடி வந்து இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உங்களுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், இந்து உப்பு சேர்த்துக்கலாம். இல்லை நான் வெறுமனே குடிக்கிறீங்க அப்படின்னாலும் அப்படியே விட்டுடலாம். இப்போது அந்த பவழமல்லி இலை குடிநீர் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு கொதி, உங்களுக்கே தெரியும் அந்த நிறம் மாறி இருக்கும், அந்த இலை வந்து நல்லா வெந்திருக்கும். அந்த நேரத்தில் வந்து நம்ம அடுப்பை வந்து நிறுத்திடலாம். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி இலைகள், இந்த பவழமல்லி இலை மட்டும் இல்லை, கொய்யா இலை, மாதுளை இலை, மா இலை, இந்த மாதிரி மூணு இலைகள் நீங்கள் கிடைச்சாலும் இதே மாதிரியான ஒரு குடிநீர் வந்து நீங்கள் செஞ்சு குடிக்கலாம். இந்த மாதுளை இலை இந்த மாதிரி இலையெல்லாம் வந்து இந்த பல்லு ஈறு சம்பந்தமான பிரச்சனைகளை கூட இது சரி பண்ணுது. அந்த சில பேருக்கு அந்த ஈறுகளில் வந்து ரத்தம் கசியும், அந்த மாதிரி சூழ்நிலையில கூட இந்த இலையை வந்து நல்லா நல்லா அந்த தண்ணியை எடுத்து வாயை கொப்பளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த பல்லில் இருக்கக்கூடிய ஈரில் இருக்கிற குறைபாடுகள் கூட சரியாகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வகையில் இந்த பவழமல்லி இலை, கொய்யா இலை, மாதுளை இலை இந்த இலைகளை கூட இதே மாதிரி நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த வகையில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மூலிகை உணவாக இந்த பவழமல்லி இலை குடிநீர் வந்து இருக்கும், சிறப்பானதாக இருக்கும்.
குடிநீர் அப்படிங்கிறதுனால உப்பு மிளகு ஜீரகம் சேர்க்கணுன்ற கட்டாயம் கிடையாது. நீங்கள் வெறுமனையை கூட அதை கொதிக்க வச்சு குடிக்கலாம். பனங்கள் கண்டு விரும்புகிறவங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க பனங்கள் கண்டு கொஞ்சம் சேர்த்து கூட கொடுக்கலாம். இல்லை கருப்பட்டி, நாட்டு சக்கரை அந்த மாதிரி கூட நீங்கள் உங்கள் விருப்பம் போல் நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம். இந்த மாதிரி கொய்யா இலை, மாதுளை இலை, மாவிலை இதுலேயும் நீங்கள் சேர்த்து இது பண்ணலாம். நீங்கள் அந்த வ ஈரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்காக நீங்கள் இதில் மிளகு ஜீரகம் உப்பு எதுவுமே சேர்க்காம வெறுமனே கொதிக்க வச்சு வாயை கொப்பளிச்சுட்டு வாங்க. இந்த வாய் புண்ணு இருந்தாலும் சரி, வாய் துர்நாற்றம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட இந்த பவழமல்லி இலையா இலையாக இருந்தாலும் சரி, கொய்யா இலை, மா இலை, மாதுளை இலை இந்த வகையில் கூட இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். இன்னும் பல மருத்துவ குணங்கள், நான் சொன்னது வந்து ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்டை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச ஒரு முக்கியமான ஒரு குடிநீர் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். இன்னும் பல மருத்துவ குணங்கள் உள்ள ஒரு உணவு முறையோட, சுவாரஸ்யமான உணவு முறையோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பேர் மகேந்திரன், டி களத்தூர், பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறோம். அதுவும் எங்கள் பண்ணை பேர் வந்து எம்எம் மூலிகை பண்ணை தோட்டம்னு பேர். எங்கள் அப்பா பேர் வந்து மூலிகை நேசர் மோகனகிருஷ்ணன். அவர் வந்து கடந்த முப்பது வருடமாகவே வந்து இந்த மூலிகை செடிகள் மீது ஆர்வம் ஏற்பட்டு தமிழகம் எங்கும், தமிழகம் மட்டும் இல்லை மற்ற மாநிலங்களுக்கு கூட போயிட்டு நிறைய மூலிகைகளை பற்றி தெரிஞ்சு அதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இந்த தோட்டத்தில் கொண்டு வந்து வச்சு கடந்த இருபத்தஞ்சி வருஷமாகவே பராமரித்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வகைகளில் வந்து இங்கே வச்சுருந்துருக்காரு. ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் சரியான மழை இல்லாமல் நிறைய மரங்கள்லாம் செத்து போயிடுச்சு, நிறைய செடிகளும் செத்து போயிடுச்சு. ஆனால் அதில் வந்து பல அரிய வகை தாவரங்கள்லாம் அடங்கி இருந்தது. இப்போ நான் வந்து டிப்ளமோ முடிச்சுட்டு சென்னையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நிறைய புத்தகங்கள் படிக்கிற பழக்கம் இருந்தனால எனக்கு ரெண்டு விஷயம் வந்து பட்டுச்சு. என்னென்னா, இன்று இன்றைக்கி வந்து ஜென்ரலாக பொதுவான காடுகள்லாம் அழிச்சிக்கிட்டு வராங்க ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ தான் சம்பாரித்தாலும் கடைசியில் நோய்க்கு தான் நம்ம அந்த பணத்தை வந்து இழக்க வேண்டியது இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி நம்ம பாதுகாக்கணும், இல்லை எப்படி நம்ம இதை தவிர்க்க முடியும் அப்படின்னு யோசிக்கும்போது நம்ம அப்பா மாதிரியான ஆட்களை வந்து முதல்ல நம்ம வந்து சேவ் பண்ணணும். ஸோ அந்த அவங்கள்ட்ட இருந்து வந்து நம்ம நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் அவருக்கு உதவியாக கடந்த மூணு வருஷமாகவே அவரோட பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் இங்கே அவர் காப்பா அவரால் காப்பாற்றப்பட்ட நிறைய மரங்கள் செத்து போயிடுச்சு. இப்போ நான் அவரை வச்சு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மரங்களை நான் இங்கே வந்து பாதுகாத்துட்டு வரேன். கடந்த ரெண்டு வருஷமாகவே ரொம்ப சிரமமாக இருந்தது தண்ணி இல்லாமல். இப்போ இந்த வருஷம் மழை பெஞ்சதுனால எனக்கு வந்து ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி இன்னும் நடப்படாத இன்னொரு முந்நூறு வகை மரங்கள் இருக்குது எங்கள்கிட்ட. அதையும் நாங்கள் நட்டு இந்த வருஷம் வந்து ஒரு ஐநூறு வகையான மரங்களை நாங்கள் வந்து எங்கள் தோட்டத்தில் வச்சிருப்போன்றது என்னுடைய திடமான நம்பிக்கையாக இருக்குது. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து இன்றைக்கி பல காடுகளில் போய் பார்க்க முடியாத மரங்கள்லாம் எங்கள் தோட்டத்தில் வந்து நீங்கள் பார்க்கலாம். அப்படிப்பட்ட நிறைய மரங்கள் இங்கே இருக்குது. அதுக்கு உதாரணமாக சில மரங்களை நான் வந்து இங்கே சொல்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா, ஆலமரத்துலேயே வகையான கிருஷ்ணா ஆல்னு ஒன்று இருக்குங்க. இது அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையில வந்து கோணாக இருக்கும். இந்த கோனில் தான் வந்து வெண்ணெயை வச்சு மடித்து கொடுத்துருக்காங்க. இதனால் கிருஷ்ணருக்கு அந்த வெண்ணெய் பிடிச்சதுனால இந்த மரத்துக்கே வந்து கிருஷ்ணா ஆலமரம்னு பேர் வச்சுட்டாங்க. கருங்காலி, செங்கருங்காலி, முள்ளரசு, முள் வேங்கை, வேப்ப மரத்துலேயே அஞ்சு வகையான மரங்கள் இருக்குங்க. கருவேம்பு, வெடிவேம்பு, சந்தன வேம்பு, மலை வேம்பு, ராஜவேம்பு அப்படின்ற மாதிரி ஒரு அஞ்சு வகையான வேம்பு எங்கள்கிட்ட இருக்குங்க. இது இல்லாமல் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி சர்க்கரை வேம்பு, நில நிலவேம்புலாம் அதெல்லாம் வந்து நிலத்திலேயே வர வேம்பு. ஆனால் வேம்புலன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு வகைகள் இருக்குது. ஆலமரத்தில் ஒரு ஏழு வகைகள் இருக்குது. அதே மாதிரி வேங்கையில் வந்து பார்த்திங்கன்னா முள் வேங்கை, கொடி வேங்கைன்னு அப்படின்னு ரெண்டு வகை வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரி நாவலில் பார்த்தீங்கன்னா இரண்டு மூணு டைப் இருக்குங்க. அதில் வந்து வெள்ளை நாவலே ரெண்டு வகை இருக்குங்க. அதாவது குளிர் பிரதேசத்தில் வளரக்கூடிய ஒரு மரமும் வெப்ப மண்டலத்தில் வளரக்கூடிய ஒரு மரமும் இருக்குது. நம்ம திருச்சியை ஒட்டி வளரக்கூடிய ஒரு மரம் வந்து வெப்ப மண்டல வெள்ளை நாவலாக இருக்குது. அதேமாதிரி கொடைக்கானல் இந்த மாதிரி ரொம்ப கேரளா அந்த பகுதியில் வளரக்கூடிய ஒரு வெள்ளை நாவல் இருக்குங்க. ரெண்டு வகையான வெள்ளை நாவல் இருக்குது. கொழுக்கட்டை மரம்னு ஒன்று இருக்குங்க. அந்த காலத்தில் கொழுக்கட்டைக்கு இந்த இலையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த இலையில வந்து பின்னாடி வந்து வாசனை வரும். ஸோ அந்த மரத்துக்கு அது பேரே வந்து பிடங்கை நாரின்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மரம்லாம் இன்றைக்கி மலைகள்லேயே அழிஞ்சு போயிடுச்சுங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் இங்கே உருவாக்கி வச்சுருக்கிறோம். மரவள்ளி கிழங்குன்னு ஒரு மரம் இருக்குங்க. அந்த மரவள்ளி கிழங்கு மரம் பார்த்திங்கன்னா பாரம்பரியமான மரம். அது வந்து மரமாகவே இருக்கும். பத்து ஐம்பது வருஷம் கூட அந்த மரமாகவே நிற்கும். நீங்கள் சைடில் வந்து வேரை மட்டும் வெட்டி கிழங்கு எடுத்துக்கலாம். அந்த மரம் அது பாட்டுக்கு நிற்கும், அது பாட்டு பூத்து காய்க்கும். ஸோ அந்த வகை வந்து இருந்திருக்கு. அது இன்றைக்கி தமிழ்நாட்டில் நிறைய இல்லை. ஆனால் அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து பயிர் சாகுபடி பண்ணக்கூடிய கிழங்கை வந்து நம்ம தாவரவியல் ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சி அதை நம்ம இன்றைக்கி வந்து பயிர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதேமாதிரி திராட்சையில் கடல் திராட்சை, இது காட்டு திராட்சைன்னு ஒன்று இருக்குது, கடல் திராட்சைன்னு ஒன்று இருக்குது. ஸோ காட்டு திராட்சையிலேருந்து நம்ம இப்போ இன்றைக்கி உண்ணக்கூடிய திராட்சையும் அதுலேருந்து தான் உண்டு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த காட்டு திராட்சைன்றது ஒரு கொடி இனம் தான். அதுவும் கூட நம்ம வயலில் வச்சுருக்கோம். கொன்றையில் ரெண்டு மூணு வகை இருக்குங்க. அதில் கருங்கொன்றைக்கு நிறைய பேருக்கு தெரியாது. செங்கொன்றைன்றது பூ கலரை வச்சு சிகப்பு கொன்றைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீல கலரில் பூக்கக்கூடிய ஒரு மரம் இருக்குது. அது நிறைய பேர்த்துக்கு தெரியல. நம்மள்ட்ட குங்குளிய மரம் இருக்குங்க. அதாவது இயற்கையான நம்ம வந்து சாம்பிராணி எடுத்துக்கக்கூடிய குங்குளிய மரம் இருக்குது. அதுலேயே வந்து வெள்ளை இருக்குது. அதுலேயே ரொம்ப இந்த கிளைமேட்டுக்கு வர முடியாத ஒரு மரம் கருங்குங்குளியம். அதை கூட நாங்கள் இங்கே பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அதேமாதிரி அகர், இன்றைக்கி வந்து இயற்கையான வாசனை கொண்ட ஊதுபத்தி செய்யக்கூடிய அகருங்கிற மரம் இங்கே இருக்குது. திக்காமல்லின்னு ஒரு மரம் இருக்குங்க. இன்றைக்கி வந்து நமக்கு வைரஸ் வைரஸால் நிறைய நோய்கள் வருது. அதில் முக்கியமாக வந்து மூச்சிறைப்பு நோயால் தான் நிறைய பேர் இறந்துருக்காங்கன்னு செய்தி வருது. ஸோ இந்த மூச்சிறைப்புக்கு ரொம்ப பயன்படுத்தக்கூடிய இந்த திக்காமல்லி, அதாவது அந்த மரத்துக்கு பேரே வந்து பிசின் மரம்னு சொல்லுவோம். அந்த பிசினை நம்ம வந்து பயன்படுத்துறதுனால மூச்சிறைப்பும் ஒத்த தலைவலியும் நல்லா க்யூர் ஆகுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு திக்காமல்லிங்கிற ஒரு மரம் இருக்குது. இந்தியன் லாவெண்டர் ட்ரீ அப்படின்னு ஒரு நல்ல வாசனை கொண்ட ஒரு மரமும் இருக்குது. அதே மாதிரி வாசனை பூக்கள் அடங்கிய பாரிஜாத பூ மரம் இருக்குது. ப அந்த மரத்தில் தான் நம்ம கோயில்களெல்லாம் தலை விருட்சமாக வச்சு விபூதி, சந்தனம், அந்த பிரசாதம்லாம் அந்த இலையில தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த பன்னீர் பூ அந்த வாசனை வந்து என்னென்னா நம்ம கூட்டத்தில் ஒரு மயக்க நிலைக்கு போகாமல் அதிக ஆக்சிஜனாக கொடுக்குறதா இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கோயில்கள்லேயே அன்றைக்கி தீர்த்தம் வந்து நித்திய கல்யாணி மூலமாக கொடுக்குறதுல வந்து கேன்சர் வர்றது கிடையாது. நம்ம மஞ்சனத்தின்னு ஒரு மரம் இருக்குது, அது மூலமாக வந்து நமக்கு கேன்சர் வந்தது கிடையாது. கருங்காலின்னு ஒரு மரம் இருக்குது, அதை பட்டையை பயன்படுத்தினால நம்ம இயற்கையாகவே ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தது. இதெல்லாமே இன்றைக்கி தவிர்த்துட்டு நம்ம எல்லாமே இன்றைக்கி வந்து விளம்பர யுக்தியில் நம்ம நிறைய தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்டு நிறைய நோய்களை வந்து பெருக்கிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் இல்லாமல் இங்கே வந்து அரிய வகை தாவரங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நிறைய மரங்களை நீங்கள் வந்து வாங்கிட்டு போய் உங்கள் இடத்துல பயன்படுத்தினீங்கன்னா அது இன்னும் பரவலாக நாங்கள் கொண்டு போகிறதுக்கு நாங்களும் உதவியாக இருக்கிறோம், தயாராகவும் இருக்கிறோம். ஸோ அதை நீங்கள் வந்து இங்கே பார்வையிட்டு உங்களுக்கு தேவையான மரங்கள் உங்கள் இடங்கள்ல இல்லைன்னா கூட ஒரு பொது இடங்களில் அதை வச்சு பாதுகாக்கிற மாதிரி, இல்லை உங்கள் இடங்கள்ல இருக்கிற மரங்களை பற்றி எங்கள்கிட்ட நீங்கள் தெரியப்படுத்தி அதை பற்றிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கவும் நாங்கள் சொல்கிறதுக்கும் தயாராக இருக்கிறோம். ஏன்னா நிறைய மரங்கள் இன்றைக்கி சாலை சாலையோரங்களில் நிறைய மரங்கள் வெட்டப்படுது, அதோடைய அருமை தெரியல. உதாரணத்துக்கு உலக்கை பாலை, அதாவது பாலையில் வந்து பார்த்திங்கன்னா நாலஞ்சு வகை இருக்குங்க. அதில் வந்து உலக்கை பாலை, வெட்பாலை, சுனைப்பாலை, குடசப்பாலை, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு வகை மரங்கள் இருக்குது. அதில் நிறைய பேர்த்துக்கு வெப்பாலை மட்டும் தெரியுதே வழியாக மற்ற மரங்களெல்லாம் தெரியல. ஆனால் இந்த மரங்களுடைய அந்தந்த சூழலுக்கு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தொழுநோய், அன்னைக்கு வந்து தொழுநோய் வந்து ரொம்ப விரோதமான ஒரு நோயாக பார்த்தோம் ஒரு காலத்தில். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து முக்கியமாக மருந்தாக இருந்தது இந்த மரங்கள் தான். அதே மாதிரி இங்கே வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ஒம்பது ராசிக்கான மரங்களும் நாங்கள் வந்து நட்டு அதுக்கான போர்டு, பலகை, பெயர் பலகையெல்லாம் வச்சுருக்கோம். அதை நீங்கள் வந்தீங்கன்னா பார்வையிடலாம். அதே மாதிரி இதுவும் நம்ம கோயில் இடங்களிலோ இல்லை பொது இடங்களிலோ வச்சு நீங்கள் பாதுகாப்பலாம். உங்களுக்கு ராசிக்கான ஒரு மரங்களாக நீங்கள் உங்கள் இடத்துல, அதாவது உங்கள் விருப்பமோ இல்லைன்னா கூட உங்கள் ராசிக்கான ஒரு மரமாக இதை வளர்த்து நீங்கள் மழை பெறுவதற்கு கூட அது உதவியாக இருக்கலாம். ரெண்டாவது, ஒவ்வொரு மரங்களையும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குங்க. அது நம்ம தெரியாமல் தான் நம்ம இன்றைக்கி அழிச்சிக்கிட்டு இருக்கோம். அது தெரிஞ்சதுன்னா அது மேலே ஒரு ஆர்வம் வந்துருன்றது தான் எங்களுடைய நம்பிக்கை. மரங்களை பற்றிய நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி நீங்கள் அந்த அதே ஆர்வத்தோடு நீங்கள் உங்கள் இடத்துல கொண்டு போய் இந்த மாதிரி மாதிரியான அரிய தாவரங்களை கொண்டு போய் வச்சு நீங்கள் வளர்க்கணுன்றது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதுக்கு நாங்கள் எப்பயுமே உறுதுணையாக இருப்போன்றது எங்களுடைய எண்ணம். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இதை பார்வையிடணுன்றது எங்களுடைய ஆசை. கண்டிப்பாக வரணும். ரொம்ப நன்றிங்க.